அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வெளிநாட்டில் பிள்ளைகள் முதுமையின் தனிமையை தவிர்க்கும் மாற்று திட்டத்தை சந்தியாராகம் என்ற இச்சிறுகதை முன்வைக்கிறது. வாங்க கதைக்குள்ள போகலாம். நேகா ஐந்து மணிக்கெல்லாம் தயாராகிவிட்டாள். அன்று சனிக்கிழமையானதால் சுனில் விரைவில் வீடு திரும்பி விடுவான். சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களை மட்டுமே வெளியே செல்வதற்காக ஒதுக்கிக் கொள்கிறார்கள். சுனில் ஐந்தரை மணிக்கு வந்தான். வந்தவுடனே, சீக்கிரம் எனக்கு கொஞ்சம் தேநீர் கொடு, உடனடியாக புறப்பட தயாராகு என்று சொன்னான். நேகா கிட்டத்தட்ட அழுதே விட்டாள். கடந்த ஒரு மணி நேரமாக எடுத்துக்கொண்ட முயற்சியெல்லாம் விரயமாக போய்விட்டதே. நான் தயாராகிவிட்டதை போல உங்களுக்கு தெரியவில்லையா என்று கோபமாக கேட்டாள். சுனில் நேகாவை கவனித்து பார்த்தான். I am sorry, நான் சொல்வது நீ நமது மதிப்பிற்கேற்ற புடவை அணிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். நேகாவின் அலமாரியிலிருந்து சிவப்பு கரை போட்ட மஞ்சள் நிற காஞ்சிபுரம் பட்டுப்புடவையை எடுத்து கொடுத்து, இதை கட்டிக்கொண்டு கொஞ்சம் நகைகளையும் அணிந்து கொள் என்றான். கடவுளே, எவ்வளவு கனமான புடவை! நாம் எங்கே போகிறோம்? யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கா? நல்லது, நீ அப்படி நினைக்கலாம். நான் எந்த இடத்தில் பணம் கட்டி சாப்பிட்டு விருந்தாளியாக தங்கியிருந்தேனோ, அதாவது கௌரவ விருந்தாளியாக அங்கே போகிறோம். அவர்களுக்கு சமீபத்தில் தான் திருமணம் முடிந்திருந்ததால் நேகாவிற்கு கணவன் சொல்லை தட்ட முடியவில்லை. அவள் புடவை கரைக்கு ஏற்றாற் போல நகை மற்றும் காது மாட்டல் அணிந்து கொண்டாள். இந்த அளவுக்கு ஆடம்பரமாக உடை அணிந்து செல்வது அவளை பொறுத்தவரை சரிதானா என்று வழியெல்லாம் ஆச்சரியப்பட்டு கொண்டே வந்தாள். இவள் வசதியை காட்டி அவர்களை பிரமிக்க வைக்க விரும்புகிறாள் என்று அவர்கள் நினைத்துவிட்டால் என்ன செய்வது? தங்களுக்கு சொந்தமான ஒரு சிறிய வீட்டில் ஓர் அறையை ஒரு மூன்றாவது மனிதனுக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிற அவர்களது பொருளாதார கட்டாயத்தை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர்களுக்கு முன்னால் தங்களது ஆடை ஆபரணங்களை பகட்டாக காட்டிக்கொள்வது அவ்வளவு சரியாக இருக்குமா? அவள் சற்று குழப்பத்துடனேயே வந்தாள். அவர்களின் கார் பிரம்மாண்டமான அழகுமிக்க ஒரு பங்களா முன் நின்றது. ஓர் அரண்மனை போன்ற வீடு மலர்கள் நிரம்பிய தோட்டத்தால் சூழப்பட்ட பசுமையான புல்தரையின் நடுவில் நின்றது. அந்த மக்கள் அவுட் ஹவுஸில் தான் தங்கியிருப்பார்கள் என்று நேகா எண்ணினாள். ஆனால் சுனில் தலைவாசல் கதவில் உள்ள அழைப்பு மணியை அழுத்தினான். ஒரு இளம் வயது வேலைக்காரன் கதவை திறந்தான். ஹலோ சொட்டு, ஆண்டி வீட்டில் இருக்காங்களா? வாங்க, உள்ளிருந்து குரல் கேட்டது. உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம். ரசனையோடு வடிவமைக்கப்பட்ட அந்த வரவேற்பறையில் ஒரு பெண்மணி உட்கார்ந்து பின்னல் வேலை செய்து கொண்டிருந்ததை நேகா கண்டாள். செழுமையின் சின்னமாக அவள் காணப்பட்டாள். நேகாவிற்கு சுனில் சொல்ல வேண்டிய அவசியமில்லாமல் போய்விட்டது. அவள் தானாகவே அந்த பெண்மணி காலை தொட்டு கும்பிட்டாள். அப்பெண்மணி நேகாவை நெற்றியில் முத்தமிட்டு ஆசீர்வதித்தாள். சுனில், உனக்கு அழகான மனைவி கிடைத்திருக்கிறாள். இந்த பாராட்டால் ஏற்பட்ட தர்ம சங்கடமான சூழலால் அவள் முகம் சிவந்து விட்டது. அவள் தான் இவ்வாறு உடையணிந்து வந்தது தகுதியானதுதான் என்று உணர்ந்து கொண்டாள். அந்த தருணத்தில் ஒரு கனமான பெண் உள்ளே வந்தாள். நமஸ்தே புவாஜி என்று சுனிலும் நேகாவும் அவளுக்கு வணக்கம் சொன்னார்கள். ஆண்டி தொடர்ந்து இவள் பூவாஜி என்று அறிமுகப்படுத்தினாள். நேகா குறிப்பறிந்து கொண்டு மரியாதையின் நிமித்தம் பூவாஜியை வணங்கினாள். ஆனால் அவ்வீட்டாருக்கு இவள் என்ன உறவு என்று நேகாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பூவாஜி நேகாவிற்கு ஐம்பது ரூபாய் நோட்டை கொடுத்தபோது சம்மதத்திற்காக நேகா அவனை பார்த்தாள். வாங்கிக்கொள் என்று ஆண்டி சொன்னாள். பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை மறுக்கக்கூடாது. பூவாஜி தன் கைகளால் சைகை செய்து நேகாவின் தயக்கத்தை தடுத்துவிட்டு சொன்னாள். சுனில் பாபு மனைவியை அழைத்து கொண்டு வந்திருப்பதாக சோட்டு சொன்னான். உங்களை வந்து பார்க்க வேண்டும் என்று எண்ணினேன். சரி, எப்படி இருக்கிறாள் என்று சுனில் கிண்டலாக கேட்டான்.
ரொம்ப சமத்தாக இருக்கிறார்கள் என்றாள் பூவாஜி. பிறகு அவள் ஆண்டியை நோக்கி திரும்பியபடி சொன்னாள், சுனில் பாபு நம்மோடு உணவருந்துவார்கள் என்று நம்புகிறேன். விசேஷமாக ஏதாவது இருக்கிறதா? நிச்சயமாக. முதலில் கொஞ்சம் தேநீர் கொடு. அவள் உள்ளே சென்ற பிறகு பூவாஜியின் வேலையெல்லாம் அபாரமாக இருக்கும் என்று சுனில் குறிப்பிட்டான். அவள் கடினமான வேலைகளையும் கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பவள். சமையற்கட்டை மிக அருமையாக நிர்வாகம் செய்கிறாள். அதை நீங்கள் போய் பார்க்க வேண்டியதில்லை. இவளோட மருமக்கள் இவளை சமையல்கட்டில் நுழைய விடுவதே இல்லை என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அதற்குள் சோட்டு தேநீர் கொண்டு வந்து விட்டான். இப்பொழுது நீ என்ன செய்கிறாய் என்றால், இவளை அழைத்து கொண்டு போய் உன்னுடைய அறையை காட்டு. நான் போய் சமையல் வேலைகளை கவனிக்க வேண்டும். நான் ஏதாவது உதவி செய்யணுமா என்று நேகா கேட்டாள். இப்பொழுது வேண்டாம், அடுத்த முறை வருகிற பொழுது செய்யலாம். அப்பொழுது நீ காஞ்சிபுரம் பட்டுப்புடவை அணிந்து கொண்டு வர வேண்டாம். நான் இப்பொழுதும் சுடிதார் தான் போட்டுக்கொள்வேன். ஆனால் இன்று அவர் வற்புறுத்தி என்னை புடவை கட்டிக்கொள்ளச் சொன்னார். அவர் செய்தது சரிதான். இது போன்ற உடையில்தான் புதுப்பெண் வசீகரமாக காணப்படுவாள். என் மீது சுனில் காட்டிய அன்புக்கு நன்றி. ஆண்டியின் குரல் தழுதழுத்ததை நேகாவால் கவனிக்க முடிந்தது. நேகா சுனிலோடு மாடிக்கு சென்றபொழுது மலைத்து போனாள். இது என்ன வீடா அல்லது அரண்மனையா என்று ஆச்சரியப்பட்டாள். பால்கனி, டிரெஸ்ஸிங் ரூம், குளியல் அறை போன்ற வசதிகள் கொண்ட நான்கு அகலமான அறைகள், ஏராளமான பூந்தொட்டிகளால் அழகுபடுத்தப்பட்ட தாழ்வாரத்தோடு ஒவ்வொரு அணை அறையும் இணைக்கப்பட்டிருந்தன. எல்லாமே பளிச்சென்று அழகாக ஒரு ரசனையோடு அமைக்கப்பட்டிருந்தன. இது ஒரு மூன்று நட்சத்திர விடுதி போல காட்சியளிக்கிறது. என் மனதில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு இடத்தை நான் கற்பனை செய்து வைத்திருந்தேன். இவையெல்லாம் ஏன் என்று உனக்கு தெரியுமா? இவையெல்லாம் ஆண்டியின் பிள்ளைகளுக்கான அறைகள். ஆண்டிக்கு பிள்ளைகளும் இருக்கிறார்களா? ஆமா, மூன்று பிள்ளைகள், இரண்டு ஆண்கள், இருவரும் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். ஆண்டியின் மகள் கனடாவில் இருக்கிறாள். மகன்கள் ஆண்டியை கவனித்துக் கொள்வதில்லையா? வேண்டுமென்றால் ஆண்டி அவர்களை கவனித்துக் கொள்ளலாம். அங்கிள் அவ்வளவு வைத்துவிட்டு போயிருக்கிறார். அப்படியானால் இந்த பணம் கட்டி சாப்பிடும் கௌரவ விருந்தாளிகள்? அதுவா, அது சும்மா இவர்கள் தனிமையை தவிர்த்துக் கொள்வதற்காகத்தான். இந்த வயதில் அவர்களே இந்த மாதிரி பிரச்சனையை இழுத்துக் கொள்வதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. பொதுவாக அநேக பெண்கள் இதனால் அலுத்து போய்விடுகிறார்கள். எங்கள் அம்மா ஒரு நாளைக்கு மூன்று தடவை சொல்கிறார்கள், இந்த வீட்டு வேலையெல்லாம் நான் இறந்த பிறகுதான் ஒழியுமோ என்னவோ என்று. இந்த இரண்டு சூழல்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. எங்கள் அம்மா விஷயத்தில் வேலை அவர்கள் மீது சுமத்தப்பட்டது. ஆனால் ஆண்டி அப்படியல்ல, அவர்களே விரும்பி செய்கிறார்கள். அதோடு அவர்களே எல்லா வேலையும் செய்வதில்லை, பிறர் செய்து கொடுக்கிறார்கள். உன்னுடைய சகோதரர்களும் நாத்தனார்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் அம்மா இந்த வயதில் எல்லோரும் செய்கிற வேலையை மேற்பார்வையிடலாமே தவிர அவர்களே இழுத்து போட்டுக்கொண்டு செய்யக்கூடாது. சமையல் வேலையில் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவி தேவைப்படும். அதுதான் உண்மை. இதுவரை நான் அங்கே இருந்தேன். ஆனால் இப்பொழுது அம்மா தனியாக கிடந்து உழைத்துக் கொண்டிருப்பார்கள். அம்மாவின் நினைவுகள் நேகாவிற்கு தொண்டையை அடைத்தது. அவர்கள் கீழே இறங்கி வந்தபோது ஆன்ட்டி மல்லிகை மொட்டுகளை பறித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள். உனக்கு ஒரு சடை ஆரம் செய்து கொடுக்க எண்ணினேன். நல்ல வேளை, நீயாவது ஒரு சடை ஆரத்திற்கு போதுமான நீண்ட முடி வைத்திருக்கிறாயே. இப்போதெல்லாம் திருமணத்திற்கு அடுத்த நாளே போய் முடியை வெட்டி கொள்கிறார்கள். சுனில் நேகாவை உடை அணிந்து கொள்ள சொன்ன விதத்திலிருந்து அவள் சந்திக்க இருக்கின்ற நபர்கள் கலாச்சார ஈடுபாடு உள்ளவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே அவள் கூந்தலை பின்னி ஜடை போட்டுக் கொண்டுதான் வந்திருந்தாள்.
அவள் எடுத்த அந்த முடிவுக்காக தன் முதலில் தானே தன்னை தட்டி கொடுத்து கொண்டாள். அவர்கள் புல்தரையில் அமர்ந்து கொண்டிருந்தனர். ஆண்டி, உங்க வீடு மிகவும் அழகாக இருக்கிறது என்று நேகா சொன்னாள். அதுவும் இந்த தோட்டம் அற்புதமாக அமைந்துள்ளது. என்னுடைய உயிரும் ஆன்மாவுமே இந்த தோட்டம்தான். அதனால்தான் இந்த வீட்டை விற்பது போன்ற பேச்சு வருகின்ற போதெல்லாம் என் இதயம் உறைந்து விடுகிறது. இவ்வளவு ஒரு அழகான வீட்டை விற்கப் போகிறீர்களா? ஆமா, இந்த பேச்சு அடிக்கடி வருகிறது. குழந்தைகள் வெளிநாடு போன போது இந்த வீடு ஒரு வகையில் வீணாகி போய்விட்டது. சாஹிப் இறந்த பிறகு இவ்வளவு பெரிய வீட்டில் என்னால் தன்னந்தனியாக இருக்க முடியவில்லை. என் மகன்களோடு இருக்கலாம் என்று சென்றேன். ஆனால் அங்கு என்னால் தொடர்ந்து இருக்க முடியவில்லை. அவர்களைப் போன்று ஒரு அவசர வாழ்க்கையை என்னால் வாழ முடியவில்லை. முன்பெல்லாம் நாங்கள் இருவரும் எங்கும் சேர்ந்தே போவோம். அதன் பிறகு நான் தன்னந்தனியாக விடப்பட்டேன். என் மக்களால் எவ்வளவு நேரம்தான் எனக்காக ஒதுக்க முடியும்? அதுவும் எந்த வழியில்? நான் தனிமையில்தான் அவதிப்பட வேண்டுமென்றால் நான் ஏன் சொந்த வீட்டில் வாழக்கூடாது என்று எண்ணினேன். என்னுடைய ஆணிவேர்களே இங்கேதானே இருக்கின்றன. அந்த நேரத்தில்தான் பூவாஜி என்னை பார்க்க இங்கு வந்தாள். அவள் கடைசி வரை இந்த வீட்டை விற்றுவிட வேண்டாம் என்று அறிவுறுத்தினாள். இல்லையேல் நானும் அவளைப் போல அங்கும் இங்குமாக அலைய நேர்ந்திருக்கும் என்றாள். பூவாஜி உங்க நாத்தனாரா? ஆமா, சாஹிப்பின் சித்தப்பா பெண். அவளின் கணவன் இறந்த பிறகு அவளின் நான்கு மகன்களும் வீட்டையும் பண்ணையையும் விற்று கிடைத்த பணத்தை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இவள் மகன்களோடு கால முறையில் தங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது. அவள் தங்க வேண்டிய காலம் முடிந்து கூடுதலாக ஒரு நாள் கூட தொடர்ந்து தங்க யாரும் அனுமதிப்பதில்லை. இரண்டு ஆண்டுகளிலேயே அவள் வெறுத்து போய்விட்டாள். பிறகு அவர்களிடம் சொல்லிவிட்டாள், இது போல என்னால் இனிமேல் வலம் வர முடியாது. நான் யாராவது ஒரு வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருப்பேன். மற்றவர்கள் எனக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று. இதற்கு யாரும் ஒத்துக்கொண்டு அவளை அவர்களோடு நிரந்தரமாக தங்க வைக்கவில்லை. இங்கே இருக்கின்ற குழந்தைகளே அவளை இப்படி நடத்துகிற போது வெளிநாட்டில் வாழ்கின்ற குழந்தைகளிடம் நான் என்ன எதிர்பார்க்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டேன். பெரியவர்களை அவர்களோடு வீட்டில் வைத்துக் கொள்கின்ற நியதி அங்கு இல்லை. அதனால்தான் நீங்கள் விருந்தினர் இல்லத்தை தொடங்கினீர்களா? சரி, அப்படியே வைத்துக்கொள். தனிமையை தவிர்த்து கொள்ள ஒருவருக்கு ஏதாவது தேவைப்படுகிறது. நீங்கள் ஏதேனும் சமூக சேவை செய்யலாமே. சுனில் நேகாவை முறைத்து பார்த்தான். சமூக சேவை என்றால் குடிசைகளுக்கு போய் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றுதானே சொல்கிறாய்? வேண்டாம், எனக்கு வேண்டாம். நான் ஒரு குடும்ப பெண். குடும்பமும் குழந்தைகளுமே என்னுடைய வாழ்க்கை என்றாகிவிட்டது. எந்த சேவை நிறுவனத்திலும் நான் சேரவில்லை. அதோடு எனக்கு அதில் சேர ஆர்வமும் இல்லை. ஆமாம், புதிய பழக்கங்களை எல்லாம் என்னால் இந்த வயதில் வளர்த்து கொள்ள முடியாது. ஆண்டி, நீங்கள் ஒரு புனிதமான செயல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் நேகாவுக்கு சொல்லியிருக்கிறேன். வீட்டை விட்டு வெளியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீங்கள் தாய் அன்பையும் வீட்டு சூழலையும் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். இது சமூக சேவைக்கு எந்த வகையிலும் குறைந்ததல்ல. சரி, நீங்கள் எனக்காக செய்வதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா. என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு புது அர்த்தத்தை கொடுத்திருக்கிறீர்கள். இல்லையேல் என் குழந்தைகளின் குடும்பத்தாரோடு ஒரு உதவாக்கரையாய் கிடந்து என்னுடைய சக்தியெல்லாம் விரயமாக்கியிருப்பேன். ஒரு புதிய திசையில் என்னை வழிநடத்திய என் மகளுக்கு உண்மையில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவளின் கொழுந்தன் ஒரு மூன்று மாத கால பயிற்சிக்கு இங்கே வந்திருந்தார். நம் வீடு இங்கே இருக்கிற பொழுது அவர் வேறு எங்கேயும் தங்கினால் அது நமக்கு கௌரவமாக இருக்காது என்று எனக்கு என் மகள் எழுதியிருந்தாள்.
எனவே நான் அவரை வரவழைத்து இங்கு தங்க சொல்ல வேண்டி வந்தது. முதலில் தயங்கினேன், பிறகு ஒத்துக்கொண்டேன். அவருக்கு மாடியில் ஒரு அறையை ஒதுக்கினேன். அவரின் மதிய உணவை அவர் பணியாற்றிய இடத்திலும் காலை உணவையும் இரவு உணவையும் இங்கே எங்களோடு சாப்பிட்டார். சாஹிப் மறைவுக்கு பிறகு சமையல் வேலைகளை கவனிப்பதை நான் விட்டுவிட்டேன். எனவே விருப்பமில்லாமல் மீண்டும் அந்த வேலையை தொடர்ந்தேன். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி தெரிந்தது. பிறகு விதவிதமாக சமைக்கத் தொடங்கிவிட்டேன். இரவு சாப்பாடு ஒரு ராஜ விருந்து போல இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் அவரின் நண்பர்களையும் விருந்துக்கு அழைத்தேன். அந்த நேரத்தில் அவர் நண்பர்களில் ஒருவர் இங்கே தங்குவதற்கு ஆர்வம் காட்டினார். இப்படித்தான் இந்த விருந்தினர் இல்லம் தொடங்கியது. பிறகு நான் மட்டும் தனியாக இதை சமாளிக்க முடியாததால் பூவாஜியையும் அழைத்துக் கொண்டேன். பூவாஜியின் மகன்கள் அவர்களை இங்கே அனுப்ப மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார்களே, இல்லையா? பின்ன பெரிய சுமையிலிருந்து விடுதலை அடைந்தது போல உணர்ந்தார்கள். ஆனாலும் நான் அவர்களை விட்டு வைக்கவில்லை. அவர்கள் எல்லாரையும் அவளுக்கு பணம் அனுப்ப சொல்லிவிட்டேன். அவள் பெயருக்கு வங்கியில் கணக்கு திறந்துள்ளதால் அவளுடைய வறுமை காலத்திற்கு ஏதோ கொஞ்சம் வைத்திருக்கிறாள். இப்பொழுது நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டி, உங்கள் மகன்கள் இப்பொழுது இங்கு வந்தால் ஏதும் பிரச்சனையாகாதா? ஓ, அவர்கள் வந்தாலும் அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்படி அவர்கள் வந்தால் எவ்வளவு நாட்கள் என்னோடு தங்கப் போகிறார்கள்? அவர்களின் கொஞ்ச நாள் மகிழ்ச்சிக்காக வீட்டை நிரந்தரமாக பாழடிக்க முடியாது. அவர்களின் உரையாடல்களில் எப்படி நேரம் போனது என்றே தெரியவில்லை. ஆண்டியின் கனவு இல்லத்து விருந்தினர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக இல்லத்துக்கு வரத் தொடங்கிய போதுதான் அவர்கள் நேக நேரமாகிவிட்டிருப்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் எல்லாம் நேகாவையும் சுனிலையும் அன்புடன் வரவேற்றனர். திருமண தம்பதிகள் அங்கு வருவது பற்றி ஏற்கனவே அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் அவர்களில் ஒருவர் மலர் கொத்தும் இன்னொருவர் ஒரு குடும்பத்திற்கு ஆகிற அளவு ஐஸ்கிரீமும் கொண்டு வந்தனர். அதே நேரத்தில் சாப்பாடும் பிரமிப்பாக இருந்தது. இப்படி ஒரு சாப்பாட்டு மேஜையை இதுவரை நேகா பார்த்ததே இல்லை. இவ்வளவு பெரிய மேஜையே போதாத அளவுக்கு எங்கள் வீட்டில் பெரிய விருந்து எல்லாம் நடப்பது வழக்கம் என்று ஆண்டி சொன்னார்கள். ருசிகரமான முறையில் விருந்து அமைந்திருந்தது. சுனிலுக்காகவும் நேகாவுக்காகவும் விருந்து கூடத்திற்கு முன்னால் சிறப்பாக கோலம் போடப்பட்டிருந்தது. சாப்பாடு சுவையாக இருந்தது என்பதை விட பூவாஜியின் சிறப்பு தயாரிப்பான பூரியும் பாயாசமும் கூட மிக அற்புதமாக அமைந்திருந்தன. திருமணத்திற்கு பிறகு நேகா பல இடங்களுக்கு அழைக்கப்பட்டிருந்தாள். ஆனால் இது போன்ற மகிழ்ச்சியும் சுகமான சூழலும் எங்கும் அமைய கண்டதில்லை. மீண்டும் மீண்டும் வர விருப்பமான அப்படி ஒரு இடமாக அவளுக்கு இருந்தது. நேகா ஆண்டியிடம் விடைபெற்ற பொழுது ஆண்டி நேகாவிற்கு ஒரு சந்தேரி சேலையும் ஒரு ஜோடி மிஞ்சியும் வளையல்களும் கொடுத்து அனுப்பினாள். ஆண்டி நேகாவை கட்டி தழுவினாள். நேகா ஆண்டியை தலைவணங்கி கும்பிட்டாள். அடிக்கடி இங்கு வர வேண்டும் என்று சொன்னாள். எனக்கு பல மகன்கள் இருக்கின்றனர். ஆனால் இதுவரை நீ ஒருத்திதான் எனக்கு மருமகள். நான் வரத்தான் வேண்டும் ஆண்டி. உங்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டிற்கு திரும்பும் வழியில் நேகாவின் மனமெல்லாம் மகிழ்ச்சியால் நிரம்பி இருந்தது. அவள் ஆண்டியிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னது சமையலை மட்டும் குறித்தல்ல. ஆண்டியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது வாழும் கலையை. அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த தனிமை என்ற அந்த மங்கலான அந்திம கால ஒளியை எவ்வளவு பிரகாசமாக ஏற்றி எரிய விட்டிருக்கிறார்கள். ஆனால் பெற்றெடுத்த மக்களே அவர்களை கண்டுகொள்ளாத போது தன் அன்பு பொக்கிஷத்தை அளவுக்கு மீறி அள்ளி கொடுத்து தன்னை சுற்றி தனக்கென்று மீண்டும் ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொண்டார்கள். அவர்களுக்கு இனி தனிமை என்பதே இருக்காது. அவர்களுக்கென்று இந்த குடும்பம் இருக்கும் வரை. இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திக்கலாம்.